பிரபல நடிகரோட மகன் காலமான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. யார் அந்த பிரபல நடிகர், அவர் மகனுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அந்த பதிவில் பார்ப்போம். மலையாளம், tamil, தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழி படங்களில் நடித்து பிரபல நடிகராக இருக்கிறவர் தான் சித்திக். இவர் கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான திரைப்படங்களில் இது வரைக்கும் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரீசெண்டாக மம்முட்டி நடிப்பில் வெளியான டர்போ படத்துலையும் நடிச்சிருந்தார். அதே மாதிரி மோகன்லால் நடிச்சிருந்த ராம் படத்துலையும் நடிச்சிருந்தார். tamil படம் அப்படின்னு பார்த்தோம்னா ரங்கூன், வெந்து தணிந்தது காடு, வரலாறு முக்கியம் போன்ற திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி கேரள அரசுக்கிட்ட இருந்து மாநில விருதும் இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு ரசீன் மற்றும் ஷாஹின் அப்படிங்கிற ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இதில் இளைய மகன் ஷாஹின் பத்தேமாரி, சேசம் மைக்கேல் ஃபாத்திமா போன்ற படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. மூத்த மகன் ரசீன் ஒரு ஸ்பெஷல் சைல்டு. அதனாலேயே அவர் மேலே தனி கவனம் செலுத்தி பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில வாரங்களாகவே உடல்நல பாதிப்பு காரணமாக கொச்சியில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இருந்தும் மூச்சு திணறல் காரணமாக சிகிச்சை பலனளிக்காமல் காலமாயிட்டதாக சொல்லி இன்றைக்கி செய்தி வெளியாகியிருக்கு. அவருக்கு வயசு முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இளம் வயசுலேயே இந்த மாதிரி அவருக்கு ஆனது திரையுலக சேர்ந்த பலரையுமே வருத்தத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் திரையுலக சார்ந்த பலரும் தங்களோட இரங்கல்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. Majatamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அவரோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையட்டும். சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர்ந்துக்கோங்க.